வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே வியக்க வைக்கிறது. நன்றி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். காரணம், உறவுகளுக்குள் நன்றியை தவிர வேறு எது சொல்வது என்பதுதான் நிஜம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இன்று ஒரு பரபரப்பான செய்தி, இலங்கை அரசியல் களத்திலே பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தி. அதாவது, இலங்கையில் ஆட்சி பீடத்தில் இருந்த மஹிந்த ராஜபக்சே, ரணில் விக்ரமசிங்கே, மைத்திரி போன்றவர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவாவதற்கான ஒரு களமும் சிறைக்கு அவர்கள் ஒட்டுமொத்தமாக செல்வதற்கான ஒரு சூழலும் அமைந்திருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. எதனை மையப்படுத்தி அவர்கள் மீது வழக்கு பாய இருக்கிறது, அவர்கள் செய்த பிழை என்ன, இந்த கேள்விகள் மனதிற்குள் எழும்பக்கூடிய அதே வேளையில் இன்னொரு விடயமும் பரபரப்பாக பேசப்படுகின்றது. ஆட்சி பீடத்தில் ஏறியிருக்கக்கூடிய அனுரா ஆட்சியாளர்கள் தங்களுடைய கையிலிருந்து இந்த ஆட்சி மன்றம் எச்சூழலிலும் சென்றுவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக அதற்கான ஒரு களங்களை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆட்சி பீடத்தில் அவர்கள் ஆட்சி மன்றத்தில் ஏறி ஒரு வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த ஒரு வருடத்தில் எதிர்க்கட்சிகளை சார்ந்த தலைவர்களுடைய பெயர் எந்த பக்கத்திலும் பதிவாகாத ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்துக்கொண்டு தங்களுடைய செயல்பாடுகள் மட்டுமே மக்கள் மன்றத்தில் பதிவாக வேண்டும் என்கின்ற களத்தில் மிக தெளிவாக அவர்களுடைய பயணம் இருக்கிறது என்பதுதான் நாம் அறியக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. எனவே மக்களை பொறுத்த மட்டில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நினைத்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களம்தான் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் இவர் அந்த அனுரா அவர்களுடைய ஆட்சி மன்றத்தில் இருந்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டுமென்றால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்று கணக்கிடப்படுகிறது. அதன் அடிப்படையில் எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் கூடி பேசியிருக்கிறார்கள். ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று இருக்கின்றது என்றும், பெரிய போராட்டங்கள் அரசுக்கு எதிராக நடத்தப்படும் என்றும், அதன் பின்னணியில் எதிர்க்கட்சிகளை சார்ந்த பல தலைவர்கள் வினை ஊக்கிகளாக இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் பரவலாகவே பேசப்பட்டு கொண்டு இருந்தன. இதை குறித்து பல ஊடகங்கள் செய்திகளையும் வெளியிட்டிருந்தன. அனுரா ஆட்சிக்கு பெரும் பிரச்சனையை உருவாக்குமா இந்த முன்னாள் ஜனாதிபதிகளின் கூடுகை என்கின்ற ஒரு கருத்துகள் பரவலாகவே பேசப்பட்டு கொண்டு இருந்தன. இந்த சூழலில்தான் முன்னாள் ஜனாதிபதிகளை சிறைக்கு கொண்டு செல்வதற்கான களத்தை எடுத்திருக்கிறது ஒரு அறிக்கை.
இந்த அறிக்கை தணிக்கை குழுவின் சார்பில் 2005ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தணிக்கை குழுவின் அறிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அறிக்கையில் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால், மருத்துவ சிகிச்சைக்காக ஒவ்வொருவருக்கும் இவ்வளவு பணங்கள் ஒதுக்கப்பட்டது என்கின்ற அடிப்படையில் அதில் பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. அப்படி ஒதுக்கப்பட்ட நிதி, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு சார்ந்தவர்கள் என பலருக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அது தவறான முறையில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. இந்த நிதியை தவறான முறையில் ஒதுக்கியது யார், யாருடைய ஆட்சி காலத்தில் இவைகளெல்லாம் நடந்தது என்கின்ற புள்ளி விவரங்களையும், அதற்கு யார் யார் பின்னணியில் இருந்தார் என்கின்ற கருத்துகளையும் அவர்களுடைய பெயர் பட்டியலையும் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மகிந்த ராஜபக்சே காலம், ரணில் விக்ரமசிங்கே காலம், மைத்திரி காலம், இவர்கள் அனைவருடைய ஆட்சி காலங்களிலும் இதுபோன்ற தவறுகள் நடைபெற்றிருக்கிறது என்றும், இதன் மூலம் சுமார் 103 மில்லியன் ரூபாய் இழப்பீடுகள் நடந்திருக்கிறது என்கின்ற செய்திகளும் இப்பொழுது ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக வந்திருக்கின்றன. இந்த தலைப்பு செய்தி இப்பொழுது ஆட்சியாளர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய அதே வேளையில் எதிர்க்கட்சிகளை திண்டாட்டத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இதை குறித்து சட்ட வல்லுநர்கள், அரசியலை சார்ந்தவர்களிடம் பேசுகின்ற பொழுது அவர்கள் குறிப்பிடுகின்ற கருத்து, இது ஒரு பெரும் தவறாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அது குறிப்பிட்ட ஒரு தொகை அல்ல, இது ஒரு பெரும் தொகை, அரசுக்கு மிகப்பெரிய நட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே அந்த காலத்தில் ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். சட்டம் அதனைத்தான் வலியுறுத்தும். அப்படி இது சட்டத்தின்படி தீர்ப்பு எடுப்பதற்கான களத்தை கையில் எடுக்கின்ற பொழுது இவர்கள், அதாவது குறிப்பிட்ட முன்னாள் ஜனாதிபதிகள் கைதாவதற்கான களங்கள் உருவாகலாம் என்கின்ற செய்திகள் சொல்கின்றார்கள். ஆனால் அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றது என்னவென்றால், அனுராவிற்கு எதிரான ஒரு ரகசிய செயல்பாடுகளை முன்னாள் ஜனாதிபதிகள் எடுத்துக்கொண்டு அதற்கான களங்களோடு அவர்கள் பயணிக்க தொடங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அனுரா ஆட்சியாளர்கள் இருக்கிறார். காரணம், அரசுக்கு எதிராக போராட்டங்கள் வெடிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கு முனைப்பு காட்டிக்கொண்டு பயணத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னாள் ஜனாதிபதிகளை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு களம் என்பதை விட தடை போடுவதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அரசுக்கு இருக்கிறது.
எனவே அரசு சமயம் பார்த்து காத்திருந்தது. அந்த சமயம் இப்பொழுது அரசுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் ஒருங்கிணைக்க முடியாத, அதை ஒருங்கிணைந்து செயல்பட முடியாத ஒரு நிலைமையை அரசு கண்டிப்பாக உருவாக்கும். அப்படி உருவாக்குகின்ற பட்சத்தில் யார் யாரை கைது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பட்டியலை அரசு எடுத்து அதன் அடிப்படையில் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து அவர்களுடைய அரசியலுக்கும் அவர்களுடைய ரகசிய கூடுகைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். அதுதான் நடைபெறுவதற்கான களமாக இருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். ஆனால் தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதிகள் பயத்தில் இருக்கிறார்களா, அல்லது தங்கள் மீது சட்டம் கைது நடவடிக்கை எடுத்துவிடும் என்று அவர்கள் அதற்கான களங்களை தேடிக்கொண்டு காத்திருக்கிறார்களா என்பதை பார்க்கின்ற பொழுது, இது அரசு காழ்ப்புணர்ச்சியில் எங்கள் மீது போடப்படுகின்ற சில நகர்வுகளில் இதுவும் ஒன்று. இதை குறித்து நாங்கள் கவலைப்பட போவதில்லை. மக்களுக்கு தெரியும் எங்கள் ஆட்சியில் என்னென்ன நன்மைகள் செய்திருக்கிறோம் என்று. அவர்கள் அதன் அடிப்படையில் எங்களுக்கான நியாயத்தை கொடுப்பார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதிகள் இப்பொழுது குறிப்பிட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. நம்மை பொறுத்த மட்டில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது ரகசிய கூட்டங்கள் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அனுராவை எதிர்த்து போராட்டக் களங்களை உருவாக்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதிகள் வேகம் கட்டுவார்கள் என்கின்ற விடயத்திலும் மாற்று கருத்து இல்லை. எனவே தற்பொழுது உள்ள சூழல் அரசியல் களத்தில் ஒரு வெப்பச்சலனத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த நெருப்புத்தணல் ஒரு பரபரப்பை பற்ற வைக்கும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.